பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது இருபத்தி இரண்டாம் சங்கீதத்திலே நான்காவது வசனமும் ஐந்தாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, அதாவது எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரை நம்புகிற ஜனத்தை அவர் விடுவிக்கிறவர். ஆகவே கர்த்தரை நம்புகிற ஜனத்தை எங்கள் பிதாக்கள் உம்மிடத்திலே நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை, உம்மை நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். உண்மையாகவே கர்த்தரை நம்புவதனால, தேவனை நம்புவதனால நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல விடுதலை, நல்ல ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். ஆகவே எல்லா அடிமைத்தனத்தில் இருந்து, எல்லா பிரச்சனையில இருந்து, இன்னும் எல்லா எல்லா விதமான போராட்டங்களில் இருந்து, பயங்கரமான காரியங்களில் இருந்து, கடன் பிரச்சனையில இருந்து, வியாதியில இருந்து, குழப்பத்தில் இருந்து, பாவத்தில் இருந்து, சாபத்தில் இருந்து, இன்னும் பலவிதமான பயங்கரமான காரியத்தில் இருந்து தேவன் ஒருவர் தான் விடுவிக்க முடியும். எந்த மனுஷனாலையும் கூடாத ஒரு காரியம், எந்த நபராலையும் கூடாத ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்தில் நமக்கு நல்ல ஒரு விடுதலை வேண்டும் என்று சொன்னால் நாம் கர்த்தரை நம்ப வேண்டும். நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவராய தேவனை நானும் நீங்களும் நம்பும் பொழுது மனப்பூர்வமாய் முழு இருதயத்தோடு விசுவாசத்தோடு கூட அவரை நம்பும் பொழுது எல்லா காரியத்தில் இருந்து அவர் நம்மை விடுவித்து அவர் நடத்துகிற ஒரு தேவன். தொடர்ந்து நாம கீழே வாசிக்கும் பொழுது, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவதாக அவர்கள் தப்பினார்கள், தேவன் அவர்களை பாதுகாத்தார். தப்பினார்கள், விடுவிக்கப்பட்டார்கள். தொடர்ந்து நம்பின அவர்களை தேவன் பாதுகாத்தார். அது மாத்திரமல்ல, நம்பின அவர்களை தேவன் வெட்கப்பட்டு போகாதிருக்கும்படி செய்தார். அதாவது தேவன் அவர்கள் அவர்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணினார். தலை குனிந்து அல்ல, வெட்கத்தோடு அல்ல, தேவன் அவர்களை வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் செய்தார். காரணம் என்ன? தேவனை அவர்கள் நம்பினார்கள். உண்மையாகவே கர்த்தரை நம்புவதனால, எல்லா காரியத்திலிருந்து அவர் நமக்கு நல்ல ஒரு விடுதலை. கர்த்தரை நம்புவதனால நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு. கர்த்தரை நம்புவதனால தேவன் வெட்கப்பட்டு போகாதபடி செய்கிறவர். அதாவது நம்மை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற ஒரு நல்ல தேவன். உண்மையாகவே இந்த நாட்களில கர்த்தரை நம்புவோம். கர்த்தரை நம்புவதனால உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு விடுதலை உண்டாகும், நல்ல ஒரு பாதுகாப்பு உண்டாகும். அதே நேரத்துல தேவன் உங்களை வெட்கப்படுத்தாதபடி அவர் எல்லா ஜனங்களுக்கு நடுவுல, சமுதாயத்துக்கு நடுவுல கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். நிச்சயமாகவே உங்க நம்பிக்கை வீண் போகாது, முடிவு உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. உங்க நம்பிக்கைக்கு கர்த்தர் நல்ல ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிதான ஒரு காரியத்தை அவர் செய்வார். கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராய தேவனை நாம நம்புவோம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான அந்த நேரத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து அப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.